Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா, உன்னுடைய மாமியாருக்கு இந்த விஷயம் வந்து தெரிய வேண்டாமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் மாமா, ஒருவேளை அத்தைக்கு தெரிஞ்சா தேவையில்லாத பிரச்சனை வரும் மாமா, அதனால அத்தை கிட்ட இந்த விஷயத்த வந்து நம்ம சொல்லிடலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவகிட்ட மட்டும் நீ சொன்னீன்னா அவ எந்த அளவுக்கு வருத்தப்படுவான்றது உனக்கே தெரியும் இல்லைம்மா, அதனால வேண்டாம் நீ சொல்லாதன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை மாமா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அத்தை கிட்ட விஷயத்த சொல்றது மட்டும்தான் சரின்னு எனக்கு படுது, அதனால விஷயத்த சொல்லிடலாம்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு கால் பண்றாங்க. ஈஸ்வரி வந்து சொல்லு பாக்கியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்கு இப்பதான் எனக்கு ஃபோன் பண்ணணும்னு தோணி இருக்கான்னு நல்லா கேட்டுட்டு இருக்காங்க. இல்ல அத்தை, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, வேற என்ன சொல்லு, எதுக்காக எனக்கு நீ கால் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அத்தை அது வந்துன்னு சொன்னதும் என்ன விஷயம் சொல்லு பாக்கியான்னு சொல்லிட்டு கேட்டதும் மாமாவுக்கு அவங்களுக்கு சுகரோட லெவல் வந்து அதிகமாயிடுச்சு அத்தைன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் என்னாச்சு அவருக்கு, அவர் எப்படி இருக்காருன்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் நல்லா தான் இருக்காரு, இப்போ ஓகே அத்தைன்றாங்க. இல்லை நீங்க வந்து எந்த விஷயமும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு தாத்தா சொன்னாரு, அதையும் மீறி நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. என் புருஷனோட நிலைமைக்கு நீ தான் பாக்கியா காரணம், அவரை நல்லபடியா நீ பார்த்து பண்றதுக்காக தானே நான் அவரை விட்டுட்டு வந்தேன், கடைசியில நீ ஏன் இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு பாக்கியா மேல கோவப்படுறாங்க. இல்லத்த அது வந்துன்றாங்க. போதும் பாக்கியா, நீ இதுக்கு மேல எதுவும் பேசாதுன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் பதறி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.